அப்படி ஆயிடுச்சு. நல்ல புரிந்து கொள்ளுங்க, இந்த சமாரியர் ஒரு பொல்லாத ஒரு ஜனங்க. இயேசுவுக்கு இடம் தர மாட்டேன்ட்டான் சமாரியர். இயேசு என்ன செய்தார்? அப்படி என்ன செய்தார் இயேசு? அப்படி என்ன நடந்துச்சு இயேசுக்கும் இவங்களுக்கும்? என்ன தகராறு? இயேசுக்கும் சமாரியருக்கும் என்னையா பிரச்சனை அப்படி கேட்டிங்கன்னா என்ன, இயேசுக்கும் ஒன்பதாவது அதிகாரம் லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தில் ஐம்பத்தோராவது வசனம் முதல் கொண்டு ஐம்பத்தாறு வசனம் ஆறு வரைக்கும் நீங்கள் வாசிச்சா, அவர் எருசலேமுக்கு போக நோக்கமாக இருந்தபடினால் அவ்வூரார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சமாரியருடைய கிராமத்தில் பிரவேசித்தார்கள். என்ன, தமக்கு முன்பாக தூதர்களை அனுப்பினார். அவர்கள் போய் அந்த இடத்தை ஆயத்தம் பண்ணி சமாருடைய கிராமத்தில் பிரவேசித்தாங்க. அவங்க வந்து சொல்லிட்டாங்க, வேணாம் வேணாம், இடத்த காலி பண்ணு. இடம் கொடுக்க மாட்டான் சமாரியர். இயேசுவுக்கு இடம் கொடுக்கல. ஏன்? எருசலேமுக்கு போகிற மனுஷனுக்கு உனக்கு இங்கே இடம் இல்லை. நீ பரலோகத்துக்கு போகிறவனுக்கு உனக்கு இடம் இல்லை. நீ அல்லேலூயா பாட்டா உனக்கு இடம் கிடையாது. நீ அந்நிய பாஷை பேசணும் உனக்கு இடம் கிடையாது. நீ மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே வந்தால் உனக்கு இடம் கிடையாது. குடும்பத்துலேயும் இடம் கிடையாது, சொத்துலேயும் பங்கு கிடையாது, உனக்கு சொந்தத்துலேயும் நீ உள்ள வரத்துக்கு அருகதை கிடையாது. சமாரி ஆவி, சமாரி ஆவி. இயேசு ஒரு நைட் தங்கிட்டு போகிறதுக்கு வேணாம் ஐயா வேணாம். இந்த பன்னிரெண்டு இருக்குது சொன்னேன் இல்லையா, சீடர்கள் இவங்களும் கோவம் வந்துடுச்சு. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எலியாவாக மாறுறாங்க. சப்ஜெக்டு தெரியாது, பைபிள் ஃபுல்லாக தெரியாது, அபிஷேகம் பெறல, சும்மா இயேசு கூட இருந்து சோத்துன்னு சுற்றின்னு வந்துன்னு இருக்க. தலைவரை பற்றி ஆடா அப்படி சொன்னேன், அரசியல் பண்ணுறான். அண்ணே உங்களை பற்றி சொல்லிட்டான், சும்மா விடக்கூடாதுன்னு இதை பார்க்குறேன் நான். என்னடா பண்ண போகிற? எலியா பண்ணார் அந்த மாதிரி அக்கிங்க இறக்கலாமா? எலியா பண்ணார் இல்லையா? அது ஒன்றி தெரிஞ்சிருக்காங்க, யாரை அக்கினி இறக்குன்னு ஒன்றி தெரிஞ்சிருக்காங்க. எலியா தான் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ பைபிள் நாலேஜ் இருந்தால் போதும், நம்ம ஓட்டிடலாம். எப்போ சீஷராகிய யாக்கோபு யோவான் அந்த கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். என்ன மாதிரி ஜபம் பாருங்க. இவங்க அப்படியே அக்கினி டிப்பில் நிற்கிது. இப்போ சித்தம்னு சொல்லிட்டா இவங்க அப்படியே இறக்கிடுவாங்க. யோவானும் யாக்கோபும் அக்கினி எலியா இறக்கிறது போல் இறக்கிறதுக்கு நாங்கள் கட்டளையிட போகிறோம், நீ சித்தம்னு சொன்னால் நாங்கள் இப்போ அழிச்சு பஸ்மாக்கி எல்லாரும் கையில் நாளைக்கு ஆஷஸாக காமிச்சிடலாம், பட்டணமே இல்லாத பண்ணிடலாம். ஒரு இரவுக்கு எங்கள் தலைவருக்கு தரமாட்டீங்களான்ட்டு இவங்க ஆரம்பித்தோன்னே அவருக்கு கோவம் வந்து அவர் சொல்கிறார், என்ன ஆவி உடையவர்கள் என்று நீங்கள் அறியீர்களான்னு அதட்டுறார்.